காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அவசர ஆலோசனைக் கூட்டம் இன்று காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, திருப்பட்டினம், மண்டபத்தூர் உள்ளிட்ட 11 மீவை கிராம பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆந்திர மீனவர்கள் பிடித்து வைத்துள்ள காரைக்கால் மீனவர்களின் படகுகளை மீட்பது, நாகை முதல் ராமேஸ்வரம் வரை கடலோரப் பகுதியில் பிரச்சனைகள் இன்றி மீன்பிடிப்பது குறித்து 4 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடைபெற்றது. கூட்டத்தில் காரைக்கால் மீனவர்கள் ஆந்திரா கடல் பரப்பில் மீன் பிடிக்கக்கூடாது எனவும், காரைக்கால் முதல் இராமேஸ்வரம் வரை கடற்கரை பரப்பிலிருந்து 5 நாட்டிக்கல் மைலுக்குள் மீன் பிடிக்கக்கூடாது எனவும் முடிவு எடுக்கப்பட்டது. அத்துமீறும் விசைப்படகுகள் மீது ஒரு மாத தொழில் முடக்கம் மற்றும் 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஆந்திர மீனவர்களால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள விசைப்படகுகளை ஆந்திரா அரசுடன் பேசி மீட்க நடவடிக்கை எடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் அதிக என்ஜின் திறன் கொண்ட இயந்திரங்களை வைக்கக்கூடாது என்றும், இலங்கை பகுதியில் மீன் பிடிக்கக்கூடாது என கூட்டத்தில் 6 முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
காரை மாவட்ட 11 கிராமங்கள் ஒன்றிணைந்து கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்தின் வாயிலாக நமது காரை மாவட்ட விசைப்படகுகள் 4 விசைப்படகுகள் ஆந்திர கடற்பகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட விசைப்படகுகள் சம்பந்தமாகவும் நாகை தெற்கு தொழில் நாகையிலிருந்து ராமேஸ்வரம் வரையில் உள்ள கரை ஓரமாக தொழில்கள் செய்வது சம்பந்தமாகவும் போட்ட கூட்டத்தில் இப்பொழுது இந்த போட்டு விடுவிக்கும் வரை, ஆந்திராவில் மாட்டிய போட் விடுவிக்கும் வரை நாங்கள் ஆந்திர கடல் பகுதிக்குள் தொழில் செய்ய மாட்டோம் என்றும் முடிவெடுத்துள்ளோம். மேலும் ராமேஸ்வரம் வரையில், தெற்கு பகுதி ராமேஸ்வரம் வரையில் கரை ஓரமாக 5 நாட்டிகளுக்கு மேலே தான் நாங்கள் காரை மாவட்ட விசைப்படகு தொழில் செய்யும் என்றும், மீறி செயல்படும் விசைப்படகுகளுக்கு தொழில் மறியல் செய்வோம் என்றும் முடிவு செய்துள்ளோம்.
இன்று நடைபெற்ற காரை மாவட்டத்தினோட மீனவ கிராமங்களோட தீர்மானங்கள் விசைப்படகு உரிமையாளர்களும் காரை மாவட்ட மீனவ பஞ்சாயத்தார்களும் சேர்ந்தெடுத்த முடிவு இன்றைய முடிவு என்னன்னா, ஆந்திரா கடல் பகுதியில் வந்து யாரும் தொழிலுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்படி மீறும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு மாத காலம் தொழில் மறியல் செய்யப்படும் என்றும் 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் சொல்லிட்டு இது முழுமையாக தீர்மானம் நடைபெற்று செஞ்சிருக்கு. இதை ஒட்டி எல்லா மீனவர்களும் இதை பின்பற்றுமாறு காரை மாவட்ட பஞ்சாயத்தார்களை கேட்டுக்கொள்கிறோம். மீறும் பட்சத்தில் 5 லட்சம் அபராதமும் ஒரு மாதம் காலம் தொழில் மறியலும் செய்யப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.